கடந்த இருபத்தோரு ஆண்டுகளாக உங்கள் கனவுகளை நனவாக்க நாங்கள் உங்களுடன் இருக்கிறோம் வங்கிக் கடன் கடன் காப்புறுதிகள் அனைத்தும் ஒரே இடத்தில் சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்கவும் விற்கவும் அனைத்து ஆலோசனைகளுக்கும் எம்மை நாடுங்கள் இது மாத்திரமின்றி திருமணம் பிறந்த நாள் விழாக்களின் போது எங்கள் மேஜிக் போட்டோபாக்ஸுடன் உங்கள் தருணங்களை சிறப்பாக்குங்கள் காமல் கிரெடிட் அண்ட் மேஜிக் போட்டோபூத் நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் சிறப்பு செய்திகளோடு வணக்கம் எங்களுக்கு வந்து போன மாதம் சுவிஸ் தூதரம் இலங்கையில் இருக்கிற சுவிஸ் எம்பசி வந்து இப்படி அவர்களுடைய எழுபத்தி ஒன்பதாவது இலங்கை சுவிஸ் நாடுகளுக்கு இடையிலே இருக்கின்ற உத்தியோகபூர்வமான தொடர்புகள் டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஸாக ஆரம்பித்த நிலையிலே வந்து ஒரு நல்லிணக்கத்து இந்த ரெண்டு நாடுகளுக்கும் இடையிலே ஒரு நல்லிணத்தை ஒளிப்படுத்து படுத்துகின்ற நோக்கத்தில் ஸ்விஸ் இலங்கை பாராளுமன்ற குழு இலங்கை பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய குழு உடைய உறுப்பினர்களுக்கும் அங்கே இருக்கக்கூடிய கட்சிகளுடைய பிரதிநிதி அரவணைத்து ஸ்விஸ் அரசியல் கட்டமைப்புகள் தொடர்பாக ஒரு விளக்க டூர் உண்டு ஸ்டடி டூர் ஒன்றை ஒழுங்கு செய்வதற்கு விருப்பம் உண்டு அந்த வகையிலே இலங்கை பாராளுமன்றத்தை பிரிந்தித்துவப்படுத்தி இருக்கின்ற கட்சிகளுடைய ஒரு என்ற வகையில் வந்து எனக்கும் அந்த அனுப்புதல் வழங்கப்பட்டது ஆனால் இந்த அழைப்பதற்கு முன்பதாகவே தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கிட்டத்தட்ட ரெண்டு வருஷங்களுக்கு முன்பதாகவே நாங்கள் தமிழ் தேசத்துடைய இனப்பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காணுவதாக இருந்தால் ஆக குறைஞ்சது வந்து தமிழ் தேசம் அங்கீகரிக்கப்படுகின்ற ஒரு சமஸ்டி ஆட்சி முறை அத்தியாவசியம் அந்த ஆட்சி முறைக்கு இன்றைக்கு தடையாக இருப்பது தென்னிலங்கையிலே இருக்கக்கூடிய சிங்கள பௌத்த பேரினவாதம் ஏனென்றால் சிங்கள பேரினவாதத்துடைய கடந்த எழுபது வருஷங்களுக்கு மேலாக நடைபெறுகின்ற பிரச்சாரம் வந்து ஒரு சமஷ்டி ஆட்சி முறை என்றால் பிரிவினை ஆகவே இந்த குழப்பத்தாலே இந்த தவறான பொய்யான குழப்பமான கருத்துருவாக்கத்தால் இன்றைக்கு தமிழ் மக்களுக்கு நாட்டை பிரிக்காமல் வந்து தமிழ் மக்கள் எட்டக்கூடிய ஒரு தீர்வுக்கு இந்த தவறான பொய்யான கருத்துருவாக்கம் வந்து தடையாக இருக்கிறது ஆகவே அந்த அந்த கருத்துருவாக்கத்தை முறியடிப்பதற்கு தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய கட்சிகளுடைய தலைவர்களையும் அரவணைத்து ஒரு விளக்க வேலை திட்டம் உண்டு ஒன்றை முன்னெடுக்க வேணும் உண்டு நாங்கள் பல வருடங்களாக கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு முன்பதாகவே வந்து நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம் அப்போ அந்த ஒரு கோரிக்கையின் ஒரு விளைவாகவும் இந்த அழைப்புதலை நாங்கள் பார்க்கின்றோம் எை பொறுத்தவரையிலே சுவிஸ் அரசாங்கம் பக்கத்தில் இருந்து சமஸ்தி சுவிட்சர்லாந்தில் இருக்கக்கூடிய சமஸ்தி ஆட்சிமுறை முறை தொடர்பான கணிசமான உண்மைகளை வெளிப்படுத்தி எந்த வகையில் வந்து அந்த ஆட்சிமுறை முறை இலங்கைக்கும் பல பிரச்சனைகளுக்கு தீர்வை வழங்கக்கூடிய வகையில் அமைந்துள்ளது என்ற விடயங்கள் தெளிவாக ஆக்கப்பட்டிருக்கின்றது இதுக்கு மேலதிகமாக வந்து எவரும் வந்து சமஸ்டி என்றால் பிரிவினை என்ற கருத்தை சொல்ல முடியாது இந்த கருத்துருவாக்கத்துக்கு இல்லாட்டி இந்த முயற்சிக்கு வந்து கலந்து கொண்டவர்கள் எவரும் வந்து அவ்வகையான ஒரு தவறான பொய்யை இனிமேலும் சொல்ல முடியாது அப்படி சொல்லப்படுகிறதா இருந்தால் அதுக்கு காரணங்கள் வந்து விளக்கம் இல்லாதது அல்ல மாறாக விளக்கம் இருந்தும் திட்டமிட்டு வந்து ஒரு ஒரு இனவாத ஒரு நோக்கத்தோல் தமிழ் மக்களுக்கு இலங்கையில் ஒரு இடம் இல்லை தனியாக ஒரு ஒரு இனத்துக்கும் ஒரு மதத்துக்கும் உரிய நாடு மட்டும்தான் தமிழர்கள் வந்து அங்கு வந்தேன குடியலாக மட்டும்தான் இருக்கலாம் என்றதான் காரணமாக இருக்கும் என்றதான் அர்த்தமாக இருக்கும் இந்த விஷயங்களை வந்து நாங்கள் தெளிவாக இன்றைக்கு நடைபெற்ற ஒரு கரந்துடையே நாங்கள் தெளிவாக சொல்லியிருக்கோம் ஏனென்றால் என்பிபி அரசாங்கம் ஒரு கருத்தை சொல்ல பார்க்க வந்து தாங்கள் தமிழ் மக்களுடைய ஆணைய பெற்ற ஒரு அமைப்பு தாங்கள் தங்களுடைய தான் தமிழ் மக்கள் வாக்களித்திருக்கின்றது ஒரு தவறான கருத்து இதென்றால் வடகிழக்கில் வந்து பத்தொன்பது தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டிருந்தவர் அந்த பத்தொன்பது பேரில் வந்து என்பிபிக்கு எட்டு உறுப்பினர்கள் மட்டும்தான் கிடைச்சிருக்கின்றது தமிழரசு கட்சிக்கு மட்டு உறுப்பினர்கள் கிடைச்சிருக்கின்றது தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு உண்டு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு உண்டு அப்படி பார்க்க போனால் வந்து உண்மையிலே அரசு தரப்புக்கு எட்டு மிச்சம் மிச்சம் பதினோரு பேர் எதிரான தான் இருக்குது அரசாங்கத்துக்கு எதிராக தான் இருக்குது ஆனால் அறுதி பெரும்பான்மை வந்து அரசாங்கத்துக்கு மாறப்பட்ட ஒரு நிலை தான் இருக்குது ஆகவே தமிழ் மக்களுடைய ஆணையை பெற்ற ஒரு கட்சியாக வந்து அவர்கள் சொல்லி ஒருதலைபட்சமாக வந்து நடவடிக்கைகள் எடுக்க கூடாதண்ட விஷயத்தையும் நாங்கள் தெளிவுபடுத்தி இருக்கிறோம் அவை நாங்கள் இருந்து பார்ப்போம் இல்ல அதுக்கு அரசாங்கம் வந்து அதை மறுதளிச்சு கருத்துகள் பெருசாக சொல்லி அதில் கடிசமான கருத்துகள் சொல்லப்பட்ட உண்மையிலே வந்து தமிழகம் தேசம் அங்கீகரிக்கப்பட்ட இரு தேசங்கள் அங்கீகாரம் பெற்ற தீர்வு தான் அத்தியாவசியம் அப்போதான் ஒரு சமத்துவமாக வந்து தமிழர்களும் முஸ்லீம் தமிழர்களும் சிங்கள மக்களும் வந்து அமைதியாகவும் நிம்மதியாகவும் வந்து அந்த தீவில் வந்து வாழலாம் அப்போதான் உண்மையான ஒரு புரிந்துணர்வு கட்டியெழுப்பலாம் என்ற ஒரு நிலைப்பாட்டில் இருந்து ஒரு ஒரு நெல்லிணக்கத்தை ஏற்படுத்துறதுக்கு வந்து ஆக குறைஞ்ச வந்து இன்றைக்கு அரசியலமைப்பில் இருக்கிற பதிமூன்றாம் திருத்தத்தையாவது வந்து நீங்கள் நடைமுறைப்படுத்தி காட்டுங்கள் அந்த கருத்து வரைக்கும் வந்து பல்வேறு கருத்துகள் வலியுறுத்தப்பட்டன அப்போ அந்த நிலையில் வந்து அதை எவற்றையும் நிராகரிக்கிற வகையில்

முடக்கப்பட்டிருக்கின்றது ஒரு பொறுப்புறலுக்குரிய சர்வதேச குற்றவியல் விசாரணை நடத்த முடியாத ஒரு அரங்கிலே திட்டமிட்ட வகையிலே தமிழர்களுடைய பொறுப்புக்கூறல் வந்து முடக்கப்பட்டிருக்கின்றது மனித உரிமை பேரவை வந்து ஒரு நாளும் தமிழ் மக்களுக்கு வந்து பொறுப்புக்குறலை செய்து கொடுக்க போறது இல்லை என்றால் மனிதரிமை பேரவையில் இருக்கக்கூடிய கட்டமைப்பு அவ அதனுடைய விதிமுறைகள் குறிப்பிட்ட நாடு அதாவது இலங்கையுடைய அனுசரணை அனுமதியும் பங்களிப்போடும் தான் எதுவும் செய்கிறதுனா செய்யவோணும் என்ற தான் உரிமை பேரவையினுடைய விதிமுறை ஆகவே நாங்கள் தெளிவாக வந்து மற்ற ஏனைய கட்சியாக தமிழக கட்சி மட்டும்தான் அதுக்கு இறங்கவில்லை ஆனால் ஏனைய கட்சிகள் எல்லாரையோடையும் சேர்ந்து நாங்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறோம் வந்து இனி மனிதரிமை பேரவைக்குள்ளே வந்து முடக்கி வைத்திருக்கிறதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கவும் இது மேல் ஒரு குற்றவியல் நீதிமன்ற அரங்குக்கு வந்து இந்த வி விவகாரம் உடனடியாக கொண்டு செல்லப்படவோம் ஏன்னா கடந்த பத்து வருஷங்களுக்கு மேலாக வந்து மனிதரிமை பேரவைக்குள்ளே சாட்சியங்கள் சேகரிக்கிறான்னு சொல்லி ஓஐஎஸ்எல் என்ற ஒரு கட்டமைப்பு முதல் கட்டமாகவும் அதுக்கப்புறம் வந்து ஓஸ்லாப் பண்ண கட்டமைப்பு உருவாக்கி சாட்சியமும் சேகரிக்கிறே சேகரித்து குடித்தாச்சு இனியும் வந்து காலவாசத்தை வழங்கி சாட்சியம் சேகரிக்கிறன்ற பேரில் வந்து இவரையும் ஏமாற்றவும் நாங்கள் அனுமதிக்கக்கூடாது ஆகவே மனிதரிமை பேரவைக்குள்ளே இருந்து இதை வழியில் எடுத்து குற்றவியல் நீதிமன்றத்துக்கு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தை கொண்டு போகிறதுக்குரிய ஒரு தீர்க்கமான முடிவை உறுப்பு நாடுகள் எடுக்கணும் என்றதான் எங்களுடைய கோரிக்கை அப்போ மனித உரிமை பேரவைக்குள்ளே இருந்து வழியில் எடுக்கணும் என்று சொல்லிக்கொண்டு அதே மனித உரிமை பேரவைக்குள்ளே போய் ஓடி இருக்கிறதுல வந்து இனியும் எங்களுக்கு அந்த ஒரு தேவை கிடையாது பொறுப்புக்கூறல் வந்து நீதிமன்ற விசாரணைக்கு கொண்டு செல்லப்படணுன்றதை எங்களுடைய மிக உருக்கமான நிலைப்பாடு அதுக்காக வந்து மனித உரிமை பேரைக்குள்ளே இந்த விஷயம் கட்டாய முடக்கப்பட போகுது ஏனென்றால் எங்களோட சேராத தமிழரசு கட்சி வந்து அதைத்தான் விரும்பினார் ஆகவே நாங்கள் இந்த உரிமை பேரவை கொண்ட தொடர்ந்து இருக்கிற விஷயத்தை அம்பலப்படுத்துறதுக்கு வந்து நாங்கள் எதிர்காலத்தில் வந்து சில வருடைய அதில் கலந்து கொள்ள வேண்டியோம் ஆனால் தீர்மானம் எடுக்க போகிற இந்த சந்தர்ப்பத்தில் வந்து நாங்கள் அதுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்குற வகையில் நாங்கள் அங்கே போய் பெரிய வந்து எங்களுடைய பிரசனத்தை வந்து நாங்கள் காட்ட விரும்பவில்